சார் சார் சார், நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு.
ஆ அச்சா, ம் சரி. ஆ எவ்வளோ?
200 ரூபா சார். பணம் விடுவது பாருங்க.
ஆ
ஆ, பேக்கை மறந்துட்டு போயிட்டான் போல. என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ, இவ்வளோ பணம் இருக்கு. அண்ணா அண்ணா வண்டியை நிப்பாட்டுங்கண்ணா.
என்னப்பா தம்பி,
இங்கேயே இறங்கிக்கிறேன் அண்ணா. அண்ணா
நீங்கள் சொன்ன ஸ்டாப் இன்னும் வரலையே.
இங்கே ஒருத்தரை பார்க்கணும், இங்கேயே இறங்கிக்கிறேண்ணா.
அப்படியா? சரி.
எவ்வளோண்ணா வந்திருக்கு?
300 ரூபா.
300 ரூபாயா? சரி இந்தாங்க.
சேஞ்ச் இல்லையே உங்கள்கிட்ட? இல்லையா?
இல்லை பரவாயில்ல, வச்சுங்கண்ணா. வச்சுங்க வச்சுங்க.
பரவாயில்லையா? தேங்க்ஸ்ப்பா. ம் சரி.
அண்ணா 500 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமாண்ணே?
ஆ வாங்கிக்கலாம்ப்பா.
ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று கொடுங்கண்ணே. ஃப்ரூட் மிக்சராக போட்டுங்கண்ணே.
ஆ சரிப்பா, இந்தாப்பா.
குமாரண்ணே, வாட்டர் பாட்டில் இருந்தால் கொஞ்சம் கொடுங்கண்ணே.
வாப்பா,
வண்டியில் பெட்ரோல் இல்லை, வாங்கிட்டு வரேண்ணே.
இந்த பார்க்குறேன்.
அண்ணா நல்லா பெரிய பாட்டில் கொடுங்கண்ணே.
ம், யார் பேக் இது? ம், முதல்ல வாட்டர் can கொடுப்போம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, வாங்கிட்டு உடனே கொடுத்துட்றேன்.
இந்தப்பா. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, வச்சுக்கப்பா. யார் இது இந்த பேக்கு? உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ, இவ்வளோ பணமா? யாருதான் இருக்கும்?
அண்ணா எலுமிச்சம்பழம் இறங்கி போனோம்.
அவரோட தான். கொடுப்போமா வேணாமா? ச்சே, அடுத்தவங்க பொருள் நமக்கு எதுக்கு? சரி கொடுத்துருவோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாரு, போய் கொடுத்துருவோம். பாவம்.
அடுத்தவன் பணத்துல ஜூஸ் குடிக்கிறது ஒரு சுகந்தாயா.
சார் சார் சார், இவ்வளோ பணத்தை எப்படி சார் அசால்ட்டா ஆட்டோவில் விட்டுட்டு வந்துருக்கீங்க?
இந்த பேக்கை இதையா கொடுக்காதீங்க.
ஆமாம், உங்கள் பேக் தானே சார்.
இதெல்லாம் ஷூட்டிங்கில் யூஸ் பண்ண டம்மி பணம் ப்ரோ.
என்ன டம்மி பணமா? நேர்மையாக இருந்ததுக்கு 200 ரூபா பெட்ரோல் தான் லாஸ். ச்சே.
கள்ள நோட்டு மாதிரி இருக்கு, நம்மளே ஏமாத்திவிட்டான்னு இந்த பையன். டேய், கள்ள நோட்டா இருக்கு, எந்திரா.
என்னது கள்ள நோட்டா?
நேர்மையா இருந்ததால அவருக்கு 200 ரூபாடா போச்சுங்க. ஆனா இவன் கதி அதோகதி.